நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 5000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க 30 ஷாட்டு, 10,000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க 60 ஷாட்டு, 3000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க 15 ஷாட்டு நம்ம போட்டிருக்கோம். நம்மகிட்ட குருவி பார்த்தீங்களாங்க 5 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபயர் சக்கரம் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குது. நிறைய ஆர்டர் போயிட்டு இருக்குது. இது நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. பஸ்ஸு இதில் வந்துட்டு இங்கே ஃபங்க்ஷன் வச்ச மாதிரி இது முடிஞ்சு இது, இது முடிஞ்சு இது, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. 150 ரூபா தான் நம்மகிட்ட. இது பார்த்தீங்களா வடிவேல் பிராண்டு, வடிவேல் பிராண்டு ராக்கெட்டு உள்ளே வந்துட்டு 10 பீஸ் இருக்கும். ஒரு ராக்கெட்டில் வந்துட்டு மேலே போய் ஷாட்டு மாதிரியே வெடிக்கும். வந்துட்டு 60 ஷாட்டு 600 ரூபா தான். இந்த 60 ஷாட்டு பார்த்தீங்கன்னா 500 ரூபா தான் வரும் நம்மகிட்ட. 120 ஷாட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1200 ரூபா வரும். இந்த 120 ஷாட்டு 1000 ரூபா தான் வரும் நம்மகிட்ட. அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடை பேர் பார்த்தீங்களா ஆதிசிவன் crackers. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க Sivakasi டு நாரணாபுரம் ரோட்டில் இந்தியன் பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் உள்ள வந்தீங்கன்னா நம்ம கடை இருக்குது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 5000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க 30 ஷாட்டு, 10,000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க 60 ஷாட்டு, 3000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க 15 ஷாட்டு நம்ம போட்டிருக்கோம். நம்மகிட்ட என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க ராஜ்கலா, பாண்டியன், கீதாகிருஷ்ணன், இனியா, இனியாஸ், இந்த மாதிரி நிறையா பிராண்ட் ஐட்டம் தான் நம்ம வச்சுருக்கோம். என்ன என்ன ஐட்டம் என்ன ரேட்டில் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம் வாங்க. நம்மகிட்ட குருவி பார்த்தீங்கன்னாக்க 5 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்மகிட்ட ஸ்டார்டிங்கே 5 ரூபா தான் குருவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3.5 11 ரூபா, 4 இன்ச்சு பார்த்தீங்கன்னாக்க 15 ரூபா, 4 டீலக்ஸ் 25 ரூபா, 5 இன்ச்சு டீலக்ஸ் 33 ரூபா, கோல்டு லட்சுமி 22 ரூபா. கோல்டு லட்சுமி பார்த்தீங்கன்னாக்க நம்மகிட்ட மிஷின் 3 வந்துடும். அதாவது எல்லாரும் பார்த்தீங்கன்னா சாதா 3 வச்சிருப்பாங்க. நான் மிஷின் 3 போட்டு கொஞ்சம் ஸ்பெஷலாக வாங்கியிருக்கேன். 22 ரூபா தான். 2 7 பார்த்தீங்கன்னா 26 ரூபா. இந்த மாதிரி நம்மகிட்ட எல்லாமே ப்ரைஸ் வந்துட்டு கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச அளவு சீக்கிரம் ஆர்டர் போட்டுருங்க. ஏன்னா மழை பெஞ்சாக அடுத்த ரேட்டு கூடிய போயிடும். முடிஞ்ச அளவு சீக்கிரம் ஆர்டர் போட்ட மட்டும் உங்களுக்கு பண்ணி போட்டுருக்கோம். இதில் ரெட் பிஜிலி பார்த்தீங்களா உங்களுக்கு 22 ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வரி பிஜிலி பார்த்தீங்களா 24 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கம்பியில் பார்த்தீங்களா 7 cm கம்பி, 7 cm கம்பி நம்ம 6 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். 6 ரூபா. கலர் பார்த்தீங்களா 8 ரூபா, க்ரீன் 9 ரூபா, ரெட் கலர் நம்ம 10 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் 7 cm கம்பி. அடுத்து 10 cm பார்த்தீங்களாக்க இங்கே எலக்ட்ரிக் பார்த்தீங்களாக்க 9 ரூபா தான் எலக்ட்ரிக் கொடுக்குறோம். கலர் போகும்போது உங்களுக்கு 13 ரூபா, க்ரீன் வந்துட்டு 15 ரூபா, ரெட்டு 17 ரூபா வரும். அடுத்து 15 cm, 15 cmல பார்த்தீங்களா எலக்ட்ரிக் வந்துட்டு 33 ரூபா, கலர் 35 ரூபா, க்ரீன் வந்துட்டு 37 ரூபா. அடுத்து 30 cm பார்த்தீங்களா அதே ரேட்டு தான் வரும். 15 என்ன ரேட்டோ அதே தான் 30 cm வரும். 33 ரூபா எலக்ட்ரிக்கு, 36 ரூபா வந்துட்டு கலரு, 37 ரூபா க்ரீனு, 39 ரூபா ரெட்டு. ஸ்மால் பார்த்தீங்களா 43 ரூபா, பிக்கு பார்த்தீங்களா 50 ரூபா, சோகா பார்த்தீங்களா 89 ரூபா தான் வருது நம்மகிட்ட. கலர் கோட்டி பார்த்தீங்கன்னா 145 ரூபா. கலர் கோட்டி டீலக்ஸ், சூப்பர் டீலக்ஸ் பார்த்தீங்கன்னா 90 ரூபா.
மதர்ஸ் 5 பீஸ் டீலக்ஸ் பார்த்தீங்களாக்க 130 ரூபா வரும் நம்மகிட்ட. அடுத்து டீலக்ஸ் கலர்கோட்டி டீலக்ஸ் பார்த்தீங்களா 250 ரூபா. ராஜ்கலா இது வந்துட்டு 260 ரூபா தான் வரும் நம்மகிட்ட. இருக்கிறதுலே பெரிய பவுண்டன் வரும். சக்கரம் பிக்கு பார்த்தீங்களா இது வந்துட்டு 25 பீஸ் உள்ளது, 75 ரூபா தான் வரும் நம்மகிட்ட. சக்கரம் பெசல் பார்த்தீங்களாக்க 55 ரூபா வருது. சக்கரம் சூப்பர் பெசல் பார்த்தீங்களாக்க 56 ரூபா வருது நம்மகிட்ட. சக்கரம் சூப்பர் டீலக்ஸ் பார்த்தீங்களாக்க 95 ரூபா வருது. சக்கரம் டீலக்ஸ் சூப்பர் டீலக்ஸ் பார்த்தீங்களா இது 99 ரூபா வருது நம்மகிட்ட. சக்கரம் பிக்கு 26 ரூபா தான் வருது. ஒரு பாக்ஸ் எடுத்தீங்களா 26 ரூபா தான் வருது. நம்மகிட்ட டைமிங் நல்லா இருக்கும், எல்லா பொருளுமே சூப்பராக இருக்கும். இது டைமிங்ல சூப்பராக இருக்கும். பிக்கிலே பார்த்தீங்களா இது வந்துட்டு பார்த்தீங்களா இது வந்து போன வருஷம் வந்தது ஃபயர் சக்கரம். எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருது, நிறைய ஆர்டர் போயிட்டு இருக்குது. இது நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. சாட்டை 1.5 அடி சாட்டை பார்த்தீங்கன்னா 19 ரூபா. 4 அடி சாட்டை பார்த்தீங்களா 39 ரூபா தான் நம்மகிட்ட. அடுத்து பார்த்தீங்களா ஸ்பின்னர் சூப்பர் டீலக்ஸ் 250 ரூபா தான் வரும் நம்மகிட்ட. பார்த்தீங்களா பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். அடுத்து கண்ணு பப்ஜி கண்ணு பார்த்தீங்களாக்க 180 ரூபா தான் வருது நம்மகிட்ட. ஃப்ரீ ஃபயர் கண்ணு பார்த்தீங்களாக்க நம்மகிட்ட 180 ரூபா தான் வரும். டபுள் பீஸ் இருக்கு. ஜாக்குவார் சக்கரம் 75 ரூபா தான் வருது. ஆப்பிள் சவர் 85 ரூபா தான் வருது நம்மகிட்ட. 5 பீஸ் இருக்கும், 5 5 கலர் வரும். டபுள் கலர் 110 ரூபா தான். 4x4 wheel 130 ரூபா தான் நம்மகிட்ட. அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கிளப் 80 ரூபா தான் வருது நம்மகிட்ட. 5 பீஸ் இருக்கு. அடுத்து எலக்ட்ரிக் ஸ்டோனு 48 ரூபா. இந்த 10 பாக்ஸ் சேர்ந்தே 48 ரூபா தான். அடுத்து வந்துட்டு ஜி பூம்பா, அது வந்துட்டு இந்த மாதிரி 10 பாக்ஸ் வரும். இதெல்லாம் சேர்ந்தே 40 ரூபா தான். உள்ள 10 10 பீஸ் இருக்கும். அடுத்து இதுல பார்த்தீங்கன்னா 10 பீஸ், இதுவும் 40 ரூபா தான். இது பார்த்தீங்கன்னா பெரி பெரி, இது வந்துட்டு ஃபங்க்ஷன் வந்து மேலே போய் ஒரு ஷாட் அடிக்கும். இது வந்துட்டு 170 ரூபா தான் நம்மகிட்ட. இது வந்துட்டு கிராக்லிங்கோட வரும், 5 கலர் வரும். 70 ரூபா தான் நம்மகிட்ட. இது சிவகாசி பென்சில் 160 ரூபா தான். டபுள் பிளாஸ்ட்டு டபுள் கண்ணு இருக்கு, 160 ரூபா தான் நம்மகிட்ட. கிராக்லிங்கோட வரும். இது 5 கலர் 5 பீஸ் இருக்கும், கிராக்லிங்கோட வரும். 70 ரூபா தான். செவன் தண்டர் பார்த்தீங்கன்னா 160 ரூபா தான் நம்மகிட்ட. இதில் 5 பீஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்களா அல்ட்ரா பென்சில் 50 ரூபா தான் நம்மகிட்ட. நவராங் பென்சிலு இதில் வந்துட்டு 5 பீஸ் இருக்கும். 5 பீஸில் வந்துட்டு ஒரு பீஸில் 3 கலர் மாதிரி வரும். சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு 130 ரூபா தான் நம்மகிட்ட இப்போதைக்கு போயிட்டுருக்கு. ட்ரை கலர் வந்துட்டு 204 ரூபா தான் இருக்குது. கிராக்லிங்கோட வரும், 204 ரூபா தான் நம்மகிட்ட. அடுத்து செவன் ஸ்டெப் பார்த்தீங்களா 75 ரூபா தான். 90 வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 90 ரூபா தான் நம்மகிட்ட. அடுத்து கலர் சுமோக்கர் 3 பீஸ் இருக்கு. 3 பீஸ் பார்த்தீங்களா 122 ரூபா தான் நம்மகிட்ட. அடுத்து ஹெலிகாப்டர் பார்த்தீங்களா ட்ரோன். அடுத்து ட்ரோன் வந்துட்டு 127 ரூபா தான் நம்மகிட்ட. ஹெலிகாப்டர் 70 ரூபா. இது பார்த்தீங்களாக்க ஃப்ளோரா ஃபங்க்ஷன் வந்துட்டு மேலே நல்லா சங்கு சக்கரை மாதிரி மேலே வரும், அந்த மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. 130 ரூபா நம்மக்கிட்ட வருது. இல்லை ஆங்கிரி பேடு பார்த்தீங்களா 215 ரூபா தான் வரும் நம்மக்கிட்ட. அதிலே சின்ன டைப் பார்த்தீங்களா 130 ரூபா. ஓல்ட் is gold 140 ரூபா வரும் நம்மக்கிட்ட. 2 சவுண்ட் ராக்கெட் வந்துட்டு 85 ரூபா. 3 சவுண்ட் ராக்கெட் வந்து 90 ரூபா. விஸ்லிங் ராக்கெட் 160 ரூபா. மதர்ஸ் 52 ரூபா ராக்கெட்டு. நார்மல் ராக்கெட்டு வெடிக்கு மேலே போய் கண்ணு 150 ரூபா தான். இது டபுள் பீஸ் இருக்கும், கிராக்லிங்கோட வரும். பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான் வரும் நம்மக்கிட்ட. இது வந்துட்டு மேஜிக் சவுண்டு 100 வாலா மாதிரி வெடிக்கும். அது போக சுமோக்கர் வரும், 120 ரூபா வரும். ஒரு உள்ள ஒரு பீஸ் தான் இருக்கும். பஸ்ஸு இதில் வந்துட்டு இங்கே ஃபங்க்ஷன் வச்ச மாதிரி இது முடிஞ்சு இது, இது முடிஞ்சு இது, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. 150 ரூபா தான் நம்மகிட்ட. இது பார்த்தீங்களா வடிவேல் பிராண்டு, வடிவேல் பிராண்டு ராக்கெட்டு. உள்ளே வந்துட்டு 10 பீஸ் இருக்கும். ஒரு ராக்கெட்டில் வந்துட்டு மேலே போய் ஷாட்டு மாதிரியே வெடிக்கும். நம்ம ஷாட்டு 2 இன்ச்சு ஷாட்டு எப்படி வெடிக்குமோ அந்த அளவுக்கு வெடிக்கும். பேட்டு பாலு இதை வந்துட்டு இது சுமோக்கர் வரும் பாலில். இதில் வந்துட்டு கிராக்கலிங் வரும். 150 ரூபா தான் நம்மகிட்ட. இது ஜல்லிக்கட்டு பார்த்தீங்களா 41 ரூபா வரும் நம்மகிட்ட. இது வந்துட்டு 35 ரூபா தான் வரும். இது வந்துட்டு ஹைட்ரா பாம்பு 53 ரூபா தான் வருது நம்மகிட்ட. கிங் ஆஃப் கிங் வந்துட்டு 73 ரூபா தான் வருது நம்மகிட்ட. டிஜிட்டல் பாம்பு பார்த்தீங்களா 155 ரூபா வருது. இது பார்த்தீங்கன்னா இனியாஸில் வந்துட்டு செல்ஃபி ஸ்டிக்கு 110 ரூபா தான் வருது நம்மகிட்ட. பம்பரம் வந்துட்டு 67 ரூபா தான் நம்மகிட்ட. இது வந்துட்டு டச் மீ பொறுத்து வச்சு தொடலாம், நல்லா இருக்கும். 5 பீஸ் இருக்கும், நல்ல டைமிங் இருக்கும். 80 ரூபா தான் நம்மகிட்ட. அடுத்து பார்த்தீங்கன்னா பணவெடி, எல்லாத்துக்கும் பிடிச்ச பணவெடி பார்த்தீங்கன்னா 160 ரூபா தான் நம்மகிட்ட இப்போதைக்கு. ட்ரெண்டிங் வீல் போன வருஷம் நல்லா மூவிங்காக இருந்துச்சு. நல்ல ஃபங்க்ஷன் இருக்கும், டைமிங் நல்லா இருக்கும். 5 பீஸ் உள்ளது 120 ரூபா தான் நம்மகிட்ட. அடுத்து டச் மீ பார்த்தீங்கன்னா டைமிங் நல்லா இருக்கும், கை வச்சாலும் ஒன்றும் ஆகாது. இது பார்த்தீங்கன்னா 115 ரூபா தான் நம்மகிட்ட. போட்டா ப்ளஸ் 60 ரூபா தான். பட்டர்ஃப்ளை பார்த்தீங்களா இனியாஸ் பிராண்டு 57 ரூபா தான் நம்மகிட்ட. பீகாக் ஃபெதர் வந்துட்டு 70 ரூபா தான். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சைரன், மினி சைரன் 5 பீஸ் இருக்கும், 100 ரூபா தான். இது வந்துட்டு பெரிய சைரன், பெரிய சைரன் வந்துட்டு 3 பீஸ் இருக்கும், டைமிங் நல்லா இருக்கும், 135 ரூபா தான். டீலக்ஸ் இருக்கிறதுலே பெரிய ஐட்டம் தான். இது பார்த்தீங்களா 480 ரூபா தான் வருது நம்மகிட்ட. 4 பீஸ் சேர்ந்தேண்டு. இது இந்த ஸ்டிக்கரை பிச்சுட்டு கம்பி மாத்தா போச்சிங்களா கோல்டு கலரில் ஒரு பாஸ்ட் மரத்தை தாண்டியே வரும், அந்த அளவுக்கு இருக்கும் டைமிங் நல்லா இருக்கும். அடுத்து இதுலேயே அதுலேயே பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் சின்ன ஐட்டம்.
இல்லை இல்லை, இப்போ சொல்லுங்கள். அடுத்து அதுலேயே பார்த்தீங்கன்னா
அதிலே பார்த்தீங்களா இது வந்துட்டு இதில் கலர் வரும் 5 பீஸ். அதிலே அடுத்து பார்த்தீங்கன்னா டிம் டிம் இருக்குது, கொக்கோ இருக்குது. கொக்கோ 170 ரூபா தான், டிம் 160 ரூபா தான். அடுத்து ராஜ்கலா 3 பீஸ், 3 பீஸ் பவுண்டுன்னு பார்த்தீங்கன்னாக்க 110 ரூபா தான் வருது நம்மகிட்ட.
தணிகை படா பீகாக் பார்த்தீங்கன்னா 320 ரூபா தான் வருது நம்மகிட்ட. இது ராஜ்கலாவில் வந்துட்டு 5 பீஸ் உள்ள ஐட்டம், கிராக்லிங்கோட வரும், நல்லா இருக்குங்க. 204 ரூபா தான் இதோட ரேட்டு. எஸ்ஆர்எம் வந்துட்டு 3 பீஸ் ஃபங்க்ஷன் உள்ளது 130 ரூபா தான் வருது நம்மகிட்ட அந்த மயில். ராஜ்கலாவில் பார்த்தீங்கன்னா இந்த மயில் வந்துட்டு 190 ரூபா வரும், கிராக்லிங்கோட வரும், 190 ரூபா தான் வருது நம்மகிட்ட. அடுத்து ராஜ்கலாவிலே பார்த்தீங்களாக்க 5 பீஸ் உள்ளது, 5 பீஸ் உள்ள பவுண்டன் வந்துட்டு கிராக்லிங்கோட வரும், நல்லா டைமிங் இருக்கும், 150 ரூபா தான் வருது நம்மகிட்ட. இந்த வருஷம் வந்துட்டு வடிவேல் பிராண்டில் வந்துட்டு ராக்கெட்லேயே வந்துட்டு ஷார்ட்டு 10 உள்ள 10 பீஸ் இருக்கும், 350 ரூபா தான் நம்மகிட்ட. இந்த மாதிரி வந்துட்டு எல்லாமே பிராண்டு தான் வச்சுருக்கோம். என்னென்ன ரேட் இருக்குன்னு பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா 250 ரூபாயில இருக்குது நம்மகிட்ட 30 ஷாட்டு. அடுத்து வந்துட்டு பாண்டியன் 30 ஷாட்டு 400 ரூபா, 60 ஷாட்டு வந்துட்டு 800 ரூபா. அடுத்து கதிர்வேலனில் வந்துட்டு 60 ஷாட்டு 600 ரூபா தான். இந்த 60 ஷாட்டு பார்த்தீங்கன்னா 500 ரூபா தான் வரும் நம்மகிட்ட. 120 ஷாட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1200 ரூபா வரும். இந்த 120 ஷாட்டு 1000 ரூபா தான் வரும் நம்மகிட்ட. இந்த பாண்டியன் 120 ஷாட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1500 ரூபா வரும் பாண்டியன் பிராண்டில். அடுத்து கீதா கிருஷ்ணன் 240 ரூபா, 240 ஷாட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2880 ரூபா வரும் நம்மகிட்ட. அடுத்து 10 1 10 10 1 10 பார்த்தீங்கன்னா 2800 ரூபா வரும் நம்மகிட்ட. அடுத்து T20 Bharat Ratna Pandian பார்த்தீங்கன்னாக்க 2400 ரூபா வரும் நம்மகிட்ட. இது எஸ்ஆர்எம் பைப் பார்த்தீங்கன்னாக்க 170 ரூபா தான் நம்மகிட்ட. அன்பு பைப் பார்த்தீங்கன்னா 260 ரூபா தான். பாண்டியன் 7 ஸ்டெப் வந்துட்டு இது நல்லா நல்லா ரீச் ஆகிட்டு இருக்குது வரைக்கும் 360 ரூபா வரும் நம்மகிட்ட. சூரியகலா 5 இன்ச்சு பைப் பார்த்தீங்களா டபுள் பால் வந்துட்டு 650 ரூபா வரும் நம்மகிட்ட. எஸ்ஆர்எம் 2 இன்ச்சு பைப் பார்த்தீங்கன்னா 60 ரூபா தான் வருது. அடுத்து கீதா கிருஷ்ணன் பைப் பார்த்தீங்களா 240 ரூபா தான் வருது நம்மகிட்ட. கதிர்வேலன் டபுள் பால் மேலே போய் டபுள் பால் டபுள் கலர் காட்டும், 330 ரூபா தான் வரும். பாண்டியன் கலர் பார்த்தீங்கன்னா 280 ரூபா வரும். நயகரா பார்த்தீங்கன்னா 290 ரூபா வரும். இந்த டிஜிட்டல் பார்த்தீங்கன்னாக்க 280 ரூபா தான் வரும். அடுத்து டோல் ஸ்டெப்பு, இந்த டோல் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தான் வந்திருக்கு. நல்லா ஃபங்க்ஷன் நல்லா இருக்குங்க. 360 ரூபா வரும் நம்மகிட்ட. கீதா கிருஷ்ணன் சிங்கிள் பைப் 5 இன்ச்சு பார்த்தீங்களா 350 ரூபா வரும் நம்மகிட்ட. மதர்ஸ் டபுள் பால் பார்த்தீங்களா 340 ரூபா வரும் நம்மகிட்ட. ரைடர் பார்த்தீங்கன்னா 120 ரூபா, தனியாக பார்த்தீங்கன்னா 130 ரூபா, 25 ஷாட்டு 160 ரூபா. இது வந்துட்டு விசிலிங் ராக்கெட் 25 ஷாட்டு விசிலிங்கோட தான் போகும், 700 ரூபா வரும் நம்மகிட்ட. நம்ம முடிஞ்ச அளவு ப்ரைஸ் பார்த்துருக்கோம். இன்னும் பார்க்காத ஐட்டம் நிறைய ஐட்டம் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ நம்ம வெப்சைட்டில் போய் பார்த்து ஆர்டர் போடுங்க. வெப்சைட்டு நம்பர் கீழே நான் வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்பாங்க, நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஆர்டர் போட தெரியாதவங்க முடியாதவங்க கால் பண்ணுங்க. முடிஞ்ச அளவு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். நம்ம கடைக்கு நேராக வரணும்னு ஆசைப்படுறவங்க Sivakasi to Gnanapuram Indian petrol bunk ஆப்போசிட்டில் உள்ள வந்தீங்கன்னா நம்ம கடை இருக்குது. உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க, கால் பண்ணுங்க.